இன்று பிரதோஷம், முருகனின் விளையாட்டு பாருங்கள். பிரதோஷம் நந்தி தேவரை வணங்கி கொண்டிருக்கும் இந்த முருகனின் சேவல் பாருங்கள், எப்படி உட்கார்ந்துருக்காங்க. இந்த மாதிரி நமக்கு கிடைக்காத ஒரு காட்சி இது, எல்லாருக்குமே வந்து அமையாது. அஹ் திருப்பரங்குன்றம் முதல் அஹ், மருதமலை வரை முருகனுடைய ஆட்சிகள் அவருடைய வணங்க வணங்க மருதமலையில் தொழில், பணம் விருத்தி எல்லாமே வெற்றியை சிறப்பாக கொடுக்கக்கூடிய இடம் மருதமலை. இந்த சேவல் பகவான் வந்து ரொம்ப அற்புதமாக, இது யாருக்குமே கிடைக்காத ஒரு காட்சியாக இந்த அந்த பதிவு நமக்கு கிடைச்சது. இது எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணுங்க. தங்களுடைய குறைகளெல்லாம், உலகத்தில் நடக்கும் அநியா அக்கிரமத்தெல்லாம், அதுக்கு இந்த உலகத்தில் நடக்கும் வார், எங்கே பார் உலகத்தில் பார்த்தீங்கன்னா சண்டை நடந்திருக்கு. இதெல்லாத்தையும் வந்து சரி செய்ய தவம் பண்ணும் இந்த முருகனுடைய சேவல் வாகனம் இந்த மாதிரியான நமக்கு ஒரு காட்சி கொடுத்துருக்காரு. இது எல்லாருக்குமே ஒரு இனிமையான ஒரு பொக்கிஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ பாருங்கள், பேச பேச அப்படியே கேட்டுட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.